Rishi T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட அரசியல் விமர்சகர் திரு செந்தமிழ் செல்வன் நம்ம கூட இருக்கிறாரு. அவரோட அவருடைய பார்வையில அதிமுக பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ரிஷி டிவியில் உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
எனக்கும் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம்.
டைரெக்டாக டாபிக்ல போயிடலாங்களா?
கண்டிப்பாக
இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலையில் அதிமுக பற்றி பேச வேண்டிய கட்டாய சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். அதிமுகவுடைய முன்னாடிய செயல்பாடு, இப்போ அடுத்து அவங்க செய்ய போகிற செயல்பாடு எப்படி இருந்தால் அவங்க கட்சி திரும்பி ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
சார், அவங்க ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா உடஞ்ச கட்சி ஒன்றும் ஆகணும். ஆளுக்கு ஒரு மூலையில் பிரிஞ்சிட்டு இருந்தால் ஆட்சிக்கு வர்றதுல வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நேற்று வரைக்கும் ஒன்று சொல்கிறாரு, இன்னைக்கு வரைக்கும் ஒன்று சொல்கிறாரு. நமக்கு அதிமுகவுக்கு முதல்ல எதிரி யாருன்னு முடிவு பண்ணணும். அவருக்கு எதிரி திமுகவா இல்லை தினகரன், சசிகலா, ஓபிஎஸ்ஆன்னு எடப்பாடி முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அவங்க வெற்றியை பற்றி யோசிக்க முடியும்.
எடப்பாடியுடைய செயல்பாடு திருப்திகரமாக இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
சார், எதிர்கட்சி தலைவராக அவர்களோட செயல்பாடுகள் வந்து ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் தான். ஏன்னா இத்தனை நாளாக எதிர்கட்சியாக வந்து அண்ணாமலை தான் எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டார். இப்போ அவர் சும்மா எத்தனையோ பிரச்சனைகள் நாட்டில் ரொம்ப மோசமாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் அங்கெல்லாம் அதிமுகவோட குரல் வந்து ஓங்கி ஒலிக்கவே இல்லை. ஏதோ கடமைக்கு சட்டமன்றம் போகிறாங்க, கொஞ்ச நேரம் பேசுகிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு வெளிநடப்பு செய்கிறாங்க. மக்கள் மன்றத்துக்கு அதை எடுத்துகிட்டு வர்றதே கிடையாது. அதனால் இப்போ எடப்பாடி பேருக்கு தான் எதிர்கட்சி தலைவரே தவிர உண்மையான எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கிடையாது.
ஓகே சார். ஏற் நேற்று வரைக்கும் பிஜேபியோட கூட்டணியே இல்லைன்னு சொல்லியிருந்தார் எடப்பாடி அவர்கள். இன்னைக்கு திடீர்னு வந்து அமித்ஷாவோட கூப்பிட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி அமைக்க போகிறோம், கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்க போகிறோம்னு அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க. இன்னைக்கு வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி தெரியலைங்களா உங்களுக்கு?
சார், எடப்பாடியோட இதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே அவர் மாற்றி மாற்றி தான் பேசிகிட்டு இருப்பார். பதவி கொடுத்த திருமதி வி கே சசிகலாவை தூக்கி போட்டார், இவரை தேர்வு பண்ண தினகரனை தூக்கி போட்டார், இவரோட ஆட்சி நிலைக்கணுங்கிறதுக்காக சில சமரசங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த கடைசி வரைக்கும் இவர் கூடவே இருந்த ஓபிஎஸ்ஸை தூக்கி போட்டார், இவர் ஆட்சியை நாலு வருஷம் காப்பாற்றின பிஜேபியை தூக்கி போட்டார். இவர் தேவைக்கு இவர் யாரை வேணாலும் தூக்கி போடுவார், மாற்றி பேசுவார். இன்னொன்று, இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. நீங்கள் நேற்று இல்லைன்னாரு, இன்னைக்கு இருக்குன்னு இருக்கார் பிஜேபியோட கூட்டணி. மறுபடியும் நாளைக்கு நாளான்னைக்கு அமித் எடப்பாடி என்ன பண்ணுவார்னு அவருக்கு தான் தெரியும். அவர் தேவைகளுக்காக அவர் எந்த எல்லைக்கும் போவார்.
இப்போ இருக்க சூழ்நிலை தமிழகத்தில் திமுகவுடைய கூட்டணி மிக பயங்கரமாக வலுவாக இருக்கு.
ஏ- அதிமுகவுடைய கூட்டணி வந்து ஃபுல்லாகவே கேள்விக்குறியா இருக்கு. அவங்க கூட யார் சேர்ந்தாங்க, யார் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, யார் சேர போறாங்கன்ற எந்த ஒரு நிலையான ஒரு அறிவிப்புமே இல்லை. இப்போ இருக்க சூழ்நிலை டிவிகே அப்படின்ற ஒரு கட்சி புதுசாக உருவாயிருக்கு. ஏற்கனவே வந்து அதிமுக பல வழியில பிரிஞ்சு போய் கிடக்குது. அவங்களாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஓட்டை சேர்த்தா மட்டும்தான் எடப்பாடி ஜெயிச்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகம்ன்ற பேர்ல விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் பெரியதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கும். அப்பயும் திமுக வர்றதுக்கு தானே வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு.
சார் கண்டிப்பாக இவங்க பிரிஞ்சிருந்தா திமுக வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு சின்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, எடப்பாடி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே வந்துட்டார். ஏற்கனவே அங்கே தினகரனும் ஓபிஎஸும் இருக்காங்க. கூடுதலாக பிரேமலதா, அதாவது தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்தால் கண்டிப்பாக இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா நீங்கள் மற்ற எந்த கட்சி திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும்தான் பரவலான வாக்கு வங்கி இருக்குது. மதிமுகவுக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு சதவீதம் ஒன்றரை சதவீதம் வாக்குகள் தான். கம்யூனிஸ்டுகளுக்கெல்லாம் அதுக்கும் கீழே ஒரு சதவீதத்துக்கு கீழே தான் வாக்குகள் இருக்குது. ஆனால் இவங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அப்படி கிடையாது. அதிமுகவுக்கு சாலிடாக இருபது சதவீத ஓட்டு இருக்குது. பிஜேபி அண்ணாமலை தலைமையில் பிஜேபி வந்து ஓரளவுக்கு அவங்களோட வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்காங்க. இன்னொன்று தினகரன் இருக்கார். தினகரன் ஓபிஎஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அஞ்சு சதவீதம் வச்சுக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு அஞ்சு சதவீதம். விஜயகாந்த் அவரோட பேருக்கு போன டைமே நீங்கள் பார்த்தீங்க விருதுநகர் தேர்தலில் ஏறக்குறைய விஜயகாந்தோட பையன் விஜய பிரபாகரன் வெற்றியின் எல்லைக்கே போயிட்டு வந்துட்டாரு. அதை நம்ம யாராலையும் மறுக்க முடியாது. அவங்களுக்கும் ஏறக்குறைய ஒரு நாலு சதவீதம், மூன்றுல இருந்து நாலு சதவீதம் வரைக்கும் அவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தா வாக்கு வங்கி இருக்கிற அத்தனை கட்சிகளுமே தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்குது. அப்போ இவங்க எல்லாருமே, அதாவது என்ன சொல்றேன்னா, எடப்பாடி, பாரதிய ஜனதா கட்சி, தினகரன், ஓபிஎஸ், ராமதாஸ், பிரேமலதா, இவங்க எல்லாரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக திமுகவை வீழ்த்த முடியும். ஆனால் இவங்க எல்லாரும் சேருவாங்களாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. சேர்ந்தாலும் இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை இவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் பங்கு போடுறதுங்கிறது அதோட மிகப்பெரிய கேள்விக்குறி.
வணக்கம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Thank you. Okay.